இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான வித்தியாசமான முறையில் ஒரு முட்டை கிரேவி தான் செய்ய போகிறோம். இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி பூரிக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், ஆனால் சப்பாத்திக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஹைதராபாத் முட்டை கிரேவி தான் இது. ரொம்ப வந்து கொஞ்சம் மசாலாலாம் அரைச்சி சூப்பராக ஒரு அருமையாக பண்ணியிருக்கிறோம். நீங்கள் சப்பாத்திக்கு இந்த மாதிரி கிரேவி வந்து ஒரு முறை செஞ்சு பாருங்கள். திரும்ப திரும்ப நம்ம வந்து இந்த மாதிரி கிரேவி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். வாங்க அந்த முட்டை கிரேவி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஒரு மூணு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். ஒரு ஒன்பது பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். காரத்துக்கு உங்களுக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு வந்து மிளகாய் எடுத்துக்கங்க. நான் ஒரு ஒன்பது பச்சை மிளகாய் எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன கட்டு, ஒரு கட்டு வந்து நம்ம கைப்பிடியில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா எடுத்துக்கிட்டேன். அந்த புதினாவும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சின்ன மிக்சியில் சேர்த்ததுனால இது ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் புதினா சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய மிக்சியாக இருந்தால் புதினா எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் சின்ன மிக்சின்றதுனால கொஞ்சம் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் இந்த புதினாவை சேர்த்துக்கிறேன். தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மசாலா வந்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெங்காயம், புதினா, பச்சை மிளகா. கடாய் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஐம்பது கிராம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச விழுது சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு செய்யுங்க. இது பச்சையாக வந்து அரைச்சதுனால எண்ணெயில் போடும்போது வெடிக்கும். இப்போ இந்த மிக்சியில் வந்து ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கலாம். மிக்சி அலசின தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு வந்து இந்த மசாலா வந்து நல்லா வேகணும். நம்ம தண்ணி சேர்த்ததெல்லாம் நல்லா வற்றி நல்லா கட்டியாக வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கணும். ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட மசாலா வந்து நல்லா வதங்கிடுச்சு. அதே சமயத்தில் தண்ணியை வந்து நம்ம ஊற்றணும் இல்லையா, அதையும் வற்றி எண்ணெய் வந்து லைட்டாக வெளியே வருது. இந்த சமயத்தில் வந்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் தனியா பொடி, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. இது எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கணும். மசாலாலாம் சேர்த்து நல்லா வதங்கி எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லியெல்லாம் பாதி வந்து இப்போ சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒன்றரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷத்துக்கு வந்து நல்லா வதங்கணும். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் நல்லா போகணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கட்டும். ஒரு ஐம்பது கிராம் வந்து தயிர் சேர்த்துக்கிறேன்.
தயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. தயிர் நம்ம எதுக்காக சேர்க்குறோன்னா புளிப்புக்காக தான் நம்ம வந்து தயிர் சேர்க்குறோம். இது கூடவே ஒரு ஐம்பது கிராம் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து புளிப்புக்காகவும் பால் வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை நிறம் வந்து கொஞ்சம் வெள்ளையாகவும் பச்சையாகவும் கலந்து இருக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, பூரி இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து சப்பாத்திக்கு தான் செய்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடிட்டு ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்கணும். ஒரு ஆறு ஏழு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கணும். பாருங்கள், கிரேவி வந்து நல்லா கொதித்து நம்ம சேர்த்துக்கிட்ட எண்ணெய் எல்லாமே வந்து மேலே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கொத்தமல்லி வந்து பொடியாக நறுக்கி வச்சுற கொத்தமல்லியை சேர்த்தரலாம். முட்டையை வந்து இந்த மாதிரி ஒரு கோடு போட்டுக்கங்க. அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் மசாலாலாம் இதில் இறங்கும். இந்த மாதிரி போட்டு முட்டையில் சேர்த்தரலாம். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மசாலாலாம் வந்து நல்லா முட்டையோடு கலந்து விட்டுட்டு ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான ஹைதராபாத் முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செய்யும் போது பூரி செய்யும் போதெல்லாம் நம்ம இந்த மாதிரி கிரேவி செய்யணும் தான் நம்ம ஆசைப்படுவோம். ஹைதராபாத் முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.